Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online happy shopping, buymote e-commerce private limited. My channel YouTube சம்பிரதாயம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சீரக சம்பா சிக்கன் பிரியாணி செமையாக செய்யலாம் வாங்க. சீரக சம்பா சிக்கன் பிரியாணி. சீரக சம்பா சிக்கன் பிரியாணி செய்ய சீரக சம்பா அரிசி, வெங்காயம், கொத்துமல்லி, புதினா. வெங்காயத்தை அரிந்து பிரியாணி கட்டிங், இஞ்சி, தக்காளி, பச்சை மிளகாய், சால்ட்டு, தயிர். நாம் 1 கிலோ சிக்கனுக்கு 1 கிலோ அரிசி போட்டு செய்ய போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு சிக்கனை ஊற வச்சிடலாம். சிக்கன் போடுறோம், தயிர் போடுறோம், இஞ்சி பேஸ்ட்டு போடுறோம், மிளகாய்த்தூள் போடுறோம், சால்ட்டு போடுறோம். ஏன்னா மறுபடியும் இஞ்சி பேஸ்ட்டு தேவை போடுறதுனால நம்ம கம்மியாகவே போட்டுக்கிறோம். வதக்கும் போது போடுறதுனால. இப்போ இது நல்லா ஊற வச்சிடுறோம். ஊற வச்சு 1 மணி நேரம் ஊறிக்கிட்டு இருக்கும். அடுத்தது நம்ம வந்து ஒரு கடாயில் ஆயில் போடுறோம். ஆயிலில் பிரிஞ்சி இலை போட்டதும் அன்னாச்சி பூ, பட்டை, ஏலக்காய் போட்டு வதக்குறோம். ஒரு 50 கிராம் நெய் சேர்த்துக்கிறோம். நீளமாக வெட்டி வச்ச வெங்காயத்தை நல்லா வதக்குறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம், அதனால் தேவையான அளவு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு போட்டுக்கிறோம். இப்போ தக்காளியை போடுறோம். தக்காளி நல்லா மசியுது. இப்போ நம்ம உப்பு போடுறோம். ஏற்கனவே உப்பும் போட்டிருக்கிறோம். அப்புறம் மிளகாய்த்தூள் போடுறோம், கரம் மசாலா போடுறோம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி அரைச்சி நம்ம சேர்க்குறோம். ஒவ்வொரு பொருளும் சேரும்போது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதனால் பார்த்து பார்த்து பண்ணுங்கள். இப்போவும் நம்ம கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கிறோம். இப்போ 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். முக்கால்வாசி நல்லா வெந்து வரணும். தண்ணி எதுவும் விட வேணாம். சிக்கன்லேருந்து வர தண்ணியே நமக்கு போதும். நல்லா கலரி விடுவோம். 2 விசில் வந்ததுக்கப்புறம் அது வரைக்கும் வேகட்டும். நல்லா வந்ததுனால இப்போ நம்ம தண்ணி ஊற்றுறோம். தண்ணி அளவு கரெக்டாக பார்த்து ஊற்றுங்க. தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த நேரம் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை மட்டும் நல்லா வடிகட்டிட்டு தண்ணி ஊற்றுறோம். தண்ணியில் அரிசி போடுறோம். அரிசியும் தண்ணியும் நல்லா கொதித்து வருது. இந்த நேரம் நம்ம ஒரு லெமனை புழிஞ்சு விடுறோம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லா வரும். கொஞ்சம் சால்ட்டு தேவைப்படுது போட்டு சுண்டி வரும்போது தான் நம்ம வந்து வெயிட் தம் போட்டோம். அப்போ வாழை போட்டு மூடி வச்சுருந்தோம். நம்ம 15 நிமிஷம் அப்படியே இருந்தது. அதுக்கப்புறம் தான் நம்ம ஓப்பன் பண்ணோம். ஜம்முன்னு வாசனை சூப்பராக சீரக சம்பாவோட வீடு ஃபுல்லாக ஒரு நல்ல ஒரு வாசம், அரோமா. அருமையான சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி. மேலே நெய் ஊற்றுனதுனால நல்லா வேறு லெவலில் இருக்குது அரோமா. நீங்களும் சீரக சம்பா செஞ்சு அருமையாக சாப்பிடுங்க. அனைவரும் ஆரோக்கியமாக இருப்போம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.